எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண் வாசம் மாறாத தங்க கட்டி. எங்க தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண் வாசம் மாறாத தங்க கட்டி.
காசிநாதபுரத்தில் பிரம்மாண்ட விழா- மேலதாளம் முழங்க ஊரே திரண்டு ஆலங்குளம் யூனியன் சேர்மனுக்கு உற்சாக வரவேற்பு. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் புதுப்பட்டி ஊராட்சி காசிநாதபுரத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ரூபாய் 45 லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்க வருகை தந்த ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டனை ஊரே திரண்டு மேலதாளம் முழங்க வண்ண காகிதங்களை தூவி கிராம மக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். புதுப்பட்டி ஊராட்சித் தலைவர் பால் விநாயகம், மக்கள் நலப் பணியாளர் திராவிடமணி மற்றும் முக்கிய பிரமுகர்கள் சால்வை அணிவித்து வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் புதிய வகுப்பறை கட்டுவதற்கான பணியினை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இவ்விழாவிற்கு புதுப்பட்டி ஊராட்சித் தலைவர் பால் விநாயகம் முன்னிலை வகித்தார். கிளை செயலாளர்கள் செல்வகுமார், குசலவன், புதுப்பட்டி கூட்டுறவு சங்கம் தலைவர் மாரியப்பன், காசிநாதபுரம் பரமசிவன், புதுப்பட்டி பரமசிவன், புதுப்பட்டி ஆசீர்வாதம், இளைஞரணி இயேசுராஜா, ஹரிராம், ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராம், ஊராட்சி உதவியாளர் ராஜேஷ், மொராஜ், நயினார், கந்தசாமி தேவர், சுந்தர்ராஜ் மற்றும் கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என்னை வரவேற்கின்ற பொழுது அனைத்து தாய்மார்களுடைய முகத்தில் இருக்கின்ற சிரிப்பை பார்க்கின்ற பொழுது நமது கிராமத்திற்கு இன்னும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை திட்டங்களை நமது கிராமத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை நீங்கள் எனக்கு தந்திருக்கிறீர்கள்.